அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் பதினோராம் தேதி குரோதி வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா இரவு பதினொன்று பதினொன்று வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. அதுவும் சங்கடஹர சதுர்த்தி. அதுக்கு பிறகு வந்து பஞ்சமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் பகல் ரெண்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம், சதுர்த்தி விரதம் இருக்குது. ஐகிரிவருக்கு உகந்த நாளாக இருக்குது. வினா விநாயகர் வழிபாடு செய்கிறது நல்லது. அதே மாதிரி அம்மனுக்கும் முருகனுக்கும் உகந்த ஒரு நாளாக இருக்குது. துர்கைக்கு இன்றைக்கி விளக்கு போடுறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தி நாலுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தெட்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரைக்கும் இருக்குது. அடுத்தது ராகு காலம் பார்த்தீங்கன்னா மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. குளிகை மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரைக்கும் இருக்குது. இப்போது திருவோண நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள், ஆனால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறனால சில சுப காரியங்களை செய்ய மாட்டோம். இருந்தாலும் சுப திருவோண நட்சத்திரத்தில் மஞ்சள் நீராட்டு விழா, பூ முடிக்கிறது, விஷ்ணுவுக்கு பலி கொடுக்கறது, பெயர் சூட்டுறதுக்கு, திருமணம் செய்கிறதுக்கு, உணவு வழங்குறதுக்கு, காது குத்துறதுக்கு, அதே மாதிரி விஷ்ணு இடத்துக்கான குடமுழுக்கு, வீடு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு, ஹோமம் செய்கிறது, பயிர் தொழில் செய்கிறது, கடன் தீர்க்க ஏற்ற நாளாக இருக்குது. சதுர்த்தி திதி பார்த்திங்கன்னா அது ஒரு அதுவும் நல்ல திதி தான். சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு உகந்த திதி தான். அதுலேயும் திருமணம், பூ முடிக்க, அதே மாதிரி விரதம் இருக்கிறதுக்கெல்லாம் உகந்த நாளாக தான் இருக்குது. இப்போ கிரக நிலைகள்லேயும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மகர ராசியில் சந்திரன் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு சந்திராசிரமம் இருக்குது. மற்றபடி கிரகங்கள் அதே நிலையில தான் இருக்குது. முப்பதாம் தேதி தான் சனி பகவான் வக்கர நிலை அடைகிறது. இப்போது ராசி ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு ஆரோக்கியம், ரிஷப ராசிக்கு மரியாதை, மிதுன ராசிக்கு ஆசை, கடக ராசிக்கு பரிசு, சிம்ம ராசிக்கு செலவு, கன்னி ராசிக்கு உயர்வு, துலாம் ராசிக்கு ஆர்வம், விருச்சிக ராசிக்கு உதவி, தனுசு ராசிக்கு முயற்சி, மகர ராசிக்கு உறுதி, கும்ப ராசிக்கு வழிபாடு, மீன ராசிக்கு தடங்கல். சில ராசிகளை தவிர மற்ற எல்லா ராசிக்கும் இன்னைக்கு நாள் நல்லாவே இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத திடீர் பணவரவு இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குற மாதிரி இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் பார்த்திங்கன்னா நல்லபடியாக முடியறதுக்கு உகந்ததாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கடினமான வேலைகளை கூட ஈஸியாக கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்போட செஞ்சு முடிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுக்கும் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கிட்ட நம்பிக்கை உணர்வு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட இலக்குகளை ஈஸியாக நிறைவேற்றி கொள்கிற நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி புதிய தொடர்புகள் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. நட்பு வட்டாரம் விரிவடைகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்திறன் கண்டு கூட வேலை செய்கிறவங்க பொறாமைப்படுற மாதிரி அவங்களும் உதவி செய்கிற மாதிரி இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள் இன்றைக்கி வரா மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். வேலை செய்கிற இடத்துலையும் பொது பொறுப்பும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணையோட இன்றைக்கி சமநிலை உணர்வோடு இருக்கிற மாதிரி இருக்கும். சந்தோஷமான நாளாக இருக்கும். இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் அன்பான உணர்வுகளை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. இது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு தனவரவு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு நல்லாவே இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறது அடுத்த எதிர்காலத்துக்கு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்கும். சின்ன சின்ன உடல் வலி இருந்தாலும் அது பெருசாக இருக்காது. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு இன்றைக்கி ஒரு அமோகமான ஒரு நாளாக இருக்குது. நாளை சரியான விதத்தில் எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. கிடைக்கிற வாய்ப்புகளை நழுவ விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் தான் சின்ன சின்ன பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பண விஷயத்தில் வீட்டில் குடும்ப பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கூட பிறந்தவங்க வாயிலாக உதவியை கேட்டு அவங்க பிரச்சனையை முடிக்கிறது நல்லது. தொழிலில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இன்றைக்கி தெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படும். உங்களோட முயற்சிகளில் வெற்றி பெறணும்னா நீங்கள் கடினமாக கஷ்டப்பட வேண்டியதாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்குள்ள தன்னம்பிக்கையும் உறுதியும் வளர்த்துக்கிறது அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு கொஞ்சம் உதவுற மாதிரி தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல ஒரு பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்திறன், திட்டமிட்டு செயல்பாடு, அதுக்கு மதிப்பு நல்லாவே இருக்குது. அங்கீகாரம் பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து வேலைகளை செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணை வெளிப்படையாக பழகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சி ஏற்படுற மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை மட்டும் பார்த்து அந்த பிரச்சனையை பெருசாக்காமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பணத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருந்தாலும் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா சேமிப்பு உயர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்கள்கிட்ட தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கடின உழைப்பு இருந்தாலும் நாள் வந்து சுமாராக நல்லாவே இருக்கும். ஆக மொத்தம் இன்றைக்கி ரிஷபராசிக்கு ஒரு அதிகமான நல்ல பலன்களும் பண விஷயத்துலேயும் கொஞ்சம் உழைப்புலேயும் கடினமான உழைப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உடல் ஆரோக்கியத்தில் சின்ன உபாதைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் குழப்பம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டம் நல்லாவே அதிகமாக இருக்கும். சாதகமான நாளாக கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி அமைதியும் பொறுமையும் தேவை. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் கவனமாக செய்கிறது நல்லது. அடுத்தவங்க பிரச்சனையில் கண்டிப்பாக தலையிட வேண்டாம். அதே மாதிரி கொஞ்சம் வெளியிடங்களில் பேசும்போது நிதானமாக வார்த்தைகளை பார்த்து பேசுகிறது நல்லது. அது கூட வேலை செய்கிறவங்களையும் வீட்டில் இருக்கிறவங்களையும் அனுசரிச்சுக்கிட்டு போனீங்கன்னா நல்ல ஒரு நன்மை கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். உங்களோட திறமையை எல்லாம் மு முழுசாக பயன்படுத்தி வேலையை தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சந்தோஷமான ஒரு நாளாக இல்லை, உங்களோட பதட்டத்தை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் பேசும்போதோ கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக பொறுமையாக ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா நாள் வந்து இனிமையாக போகிறதுக்கு முடியும். கவனமாக நாளை கொண்டு போகிறது, அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசில் ஒரு கவலை ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தினா கடன் வாங்காமல் இன்றைக்கி உங்களோட நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பதட்டம் அப்புறம் இன்செக்யூர்ட் ஃபீல் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. பிரார்த்தனை செய்கிறது, கோயில் வழிபாடு நல்ல பலனை தரும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி குழப்பங்கள் நிறைஞ்ச நாள் தான். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் விட்டு கொடுத்து போகிறதும் ஒதுங்கி இருக்கிறதும் நல்லதாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். திருமண சுப முயற்சிகளில் அனுகூலமான செய்தி கிடைக்கும். நண்பர்களோட ஆலோசனை பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் நல்ல பலனை தரும். உத்தியோகத்தில் புதிய நட்பு உண்டாகும். எதிர்பார்த்த உதவி பார்த்திங்கன்னா உரிய நேரத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து துடிப்பான நாளாக இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசில் புத்துணர்ச்சி இருக்கிறதுனால சந்தோஷமாக இனிமையாக ஜாலியாக இன்றைக்கி நாளை கொண்டு போவீங்க. சரியான முடிவு எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்கும். அந்த முடிவுகள் உங்களுக்கு எதிர்காலத்துக்குள்ளே நல்ல ஒரு பயனுள்ளதாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இடத்துல சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நல்ல ஒரு உங்களோட வாய்ப்புகளை நல்லா பயன்படுத்தி கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கிட்ட அன்பான உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக இனிமையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நம்பிக்கையும் அன்பும் ஏற்படும். புரிதல் நல்லாவே இருக்குது. அந்யுன்யம் ஏற் அதிகமாகிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதுமான அளவு பணம் இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுருக்கிறது நல்ல ஒரு சாதகமான பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் அதே மாதிரி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் கடக ராசிக்கு இன்றைக்கி நாள் ஒரு பொன்னான நாளாக தான் இருக்குது. சரியான விதத்தில் சரியான வகையில் இன்றைக்கி நாளை எதிர்காலத்துக்கு உண்டா ஏற்ற மாதிரி இன்றைக்கி பயன்படுத்திக்கிறது சாதகமான பலனை தரும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதும் உறவில் அன்பை அதிகப்படுத்துறதும் வேலையில் சந்தோஷத்தை பண்ணுறதும் நல்லது. அடுத்தது சிம்மராசி. இன்றைக்கி வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள் குறையிற மாதிரி இருக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தி ஆகிறதுல அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நண்பர்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆதரவு நல்லாவே இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாதகமான நாள். உங்களோட வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்கு உறுதுணையாக உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடைய முடியும். உங்களோட வேலைகளை பார்த்திங்கன்னா புத்திசாலித்தனம் அதிகமாக தெரியும். அதனால் முயற்சி இல்லாமல் ஈஸியாக வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திருப்தி நல்லாவே இருக்குது. உங்களோட பணிகளை தரமாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட மேலதிகாரிகள் கிட்டேருந்து நல்ல மதிப்பும் பேரும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சரியான விதத்தில் சரியான பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணைக்கிட்ட அன்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். சுமூகமாக சந்தோஷமாக இன்றைக்கி மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போவீங்க. ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வர்றது இன்றைக்கி மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தும் இனிமையான ஒரு நாளாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிற பழக்கமும் அதிகமாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்களும் வாய்ப் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் பண விஷயத்துலையும் இன்றைக்கி மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இன்றைக்கி இருக்கிற மகிழ்ச்சி சந்தோஷம் காரணமாக உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான நாளாக, இனிமையான விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக, இவ்வளோ நாள் இருந்த மன வருத்தங்கள் விலகி சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைக்கி கொண்டு போகிறதுக்கு எல்லா வகையிலையும் வாய்ப்பு இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் எதிர்பாரா எதிர் எதிர்பாராத விதமாக செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் காலதாமதம் இருக்குது. உற்றார் உறவினர்கள் மூலியமாக நல்ல ஒரு மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். நண்பர்கள் உங்களோட தேவையை அறிஞ்சு உதவக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு உங்களை சுற்றி நடக்கிற எந்த சூழ்நிலைகளையும் சவால்களையும் சமாளிக்கிற மாதிரி இருக்கணும். அடுத்தவங்கள மகிழ்ச்சிப்படுத்துறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி கோயில் போயிட்டு வர்றது சாதகமான பலன் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஆனால் வந்து அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டியது அவசியமாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களில், அதாவது கடந்த கால விஷயங்களில் அதிருப்தி ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு அதெல்லாம் மறந்துட்டு சகஜமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருந்தாலும் பணம் செலவு அதிகமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் இன்றைக்கி எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கையில் இருக்கிறத பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நாளை பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு சின்ன சின்ன தடைகளும் தடங்க தடங்களும் சவால்களும் இருந்தாலும் நாளை வந்து சு சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி எடுக்கிறது சாதகமான பலனை தரும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து எதிர்பாராத செலவுகள் தொழிலையும் வியாபாரத்துலையும் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். உங்ககிட்ட இன்றைக்கி புத்திசாலித்தனமும் பொறுமையும் நிறைய விஷயத்தில் தேவைப்படுது. அப்போ தான் நல்ல ஒரு நன்மை பழக்க பயக்கக்கூடிய ஒரு விஷயமா நாளாக இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன மனசங்கடங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு பிறகு சின்ன சின்ன முன்னேற்றம் ஏற்படும். இன்றைக்கி வந்து நண்பர்களை சந்திக்கிறது மனசுக்கு ஒரு சந்தோஷத்தையும் நம்பிக்கையும் தரும். கடன் பிரச்சனை குறைக்கிறதுக்கு இன்றைக்கி முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் கவனக்குறைவு காரணமாக தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். இல்லைன்னா க ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட பேசும்போது கொஞ்சம் சிக்கல் இருக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து வார்த்தைகளால் தான் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு துணையை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. துணையை அவங்க சொல்ல வரதை புரிஞ்சிக்கலைன்னா உங்களால் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு உங்களுக்கு கவலை தரும். அதை முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்கிறதும் கட்டுப்படுத்துறதும் நல்லது. பணத்தை கையாளும் போது கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொடை கால் வலிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவோ ஓய்வு எடுக்கிறதோ நல்ல பலனை தரும். பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. ஆக மொத்தம் துளாராசிக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. கவனமாக பொறுமையாக நிதானமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது சாதகமான பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த காரியத்தையும் வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க உதவிகள் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட வளர்ச்சி குறித்த முயற்சியில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்கள்கிட்ட ஆற்றலும் உற்சாகமும் நிறைஞ்சிருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையில் உங்கள் முயற்சிக்கான வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கடினமான பணிகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட அன்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் உறவில் நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. இருந்தாலும் சேமிக்கிறதுக்கு, அதாவது எதிர்காலத்துக்கு உண்டான புதிய முதலீட்டில் சேமிக்கிறது அவசியமாக இருக்கும். சாதகமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி வந்து செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்தாலே போதும், நாள் நல்லாவே இருக்குது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான நாளாக இருக்கும். சில பல சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு நாளை சரியாக பயன்படுத்தி கொண்டு போகிறது சாதகமான பலனை தரும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இந்த நாளில் இல்லை. உங்களோட செயல்களில் கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் உறுதியும் இருந்தாலே போதும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் குடும்பத்தில் நிம்மதி குறையக்கூடிய நாளாக தான் இருக்குது. வண்டி வாகனம் மூலயமா செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் கவனமாக செயல்படுறது நல்லது. இன்றைக்கி வெளியிலேருந்து வர வேண்டிய தொகை வந்து சேரும். கடன் பிரச்சனை ஓரளவுக்கு குறையக்கூடிய நாளாக இருக்குது. கொஞ்சம் இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். உங்களோட கடினமான உழைப்பும் முயற்சியும் தேவை. சில சௌகரியங்களை விட்டு கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி நாள் சுகமாக போகும். உங்கள் கிட்டே இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ்லாம் எடுத்துகிட்டு உங்களை நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களை முன்கூட்டியே திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கும். சவால்கள் நல்லா இருக்குது. அதை சந்திக்கிறதுக்கு உங்கள்கிட்ட நல்ல ஒரு பொறுமையும் தன்னம்பிக்கையும் தேவைப்படுது. இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிறதுனால திட்டமிட்டு, அதுவும் சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சால் நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் காரணமாக கொஞ்சம் பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட பிரச்சனைகளை பெருசாம பெருசாக்காமல் வெளியில் அமைதியாக இருக்கிறது நல்லது. வெளியில் போனீங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதே மாதிரி வீட்டு செலவுக்காக வீடு சம்மந்தமான புனரமைப்பு ச சம்மந்தமாக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கிய உடல் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை தரும். பெரிய பாதிப்பு இல்லை, ஆனால் செலவு இருக்கும், கவனம். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி நல்லது. ஒரு முப்பது பர்சன்ட் டஃப்பான டைம் இருக்கும். பார்த்து நிதானமாக நாளை கவனமாக கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சாதகமான பலன்கள் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் முன்னேற்றம் தெரியும். குறிப்பாக திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு முன்னேறக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட கடின உழைப்பு வியாபாரத்தில் லாபம் அடையக்கூடிய விஷயமா இருக்கும். கூட்டாளிகள் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. வீட்டில் இன்றைக்கி ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாகும். இன்றைக்கி ப பார்த்திங்கன்னா எந்த செயலையும் செய்கிறதுக்கு முன்னாடி யோசித்து செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்த பாட்டு கேட்குறது இல்லைன்னா பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வது மூலிமா மனசை ஒருநிலைப்படுத்த முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். மாத கடைசி அதே மாதிரி கொஞ்சம் கவனக்குறைவு இருந்ததுன்னா தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக செஞ்சாலே போதும், பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட சில விரும்பத்தகாத சூழ்நிலை, அவங்க பேசுகிற விதமும் நீங்கள் பேசுகிற விதமும் கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்கும். கோவப்படுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவோ அமைதியாகவோ வச்சுக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கும். செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கும் போது கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா செலவை கட்டுப்படுத்துகிற சிக்கன முறையில் கையாளுறது நல்லது. பண இழப்போ பண விரயமோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தொண்டை வலி மட்டும் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி சாதகமான ஒரு நாள். சின்ன சின்ன சலனங்களும் பிரச்சனைகளும் இருக்கும், கடந்து வரலாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. நீங்கள் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பே பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. வீண் பேச்சு இருந்ததுன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் விஷயமாக பயணங்களில் அலைச்சல் இருந்தாலும் கொஞ்சம் நல்ல பலன்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட ஒத்துழைப்பு, உறவினர்களும் உங்களுக்கு இன்றைக்கி உதவியாக இருப்பாங்க. இன்றைக்கி கொஞ்சம் சில பல நல்ல கெட்ட விஷயங்கள் நடந்த காரணத்தினால உங்ககிட்ட ஒரு நெகட்டிவ் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி வேகத்தை விட விவேகம் அதிகமாக தேவைப்படுது. அப்போ தான் உங்களோட சவால்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு இன்றைக்கி ஆறுதலை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீ இன்றைக்கி வந்து உங்களோட வேலையிலேயே திருப்தி இல்லாத மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உறுதியோடவும் சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சமாக ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்தாலே போதும், நாள் திருப்தியாக போகும். முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து ரெண்டு பேருக்குள்ளேயும் கலந்து ஆலோசித்து பிரச்சனையை முடிவுக்கு க கொண்டு வர்றது சாதகமான பலனை ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அப்பாவோட உடல் நலத்துக்கான பண செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் கவனமாக கவலையாக இருக்குது. போதிய அளவு சேமிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா வயிறு செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிக நீரை பருகிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் இன்றைக்கி கும்பராசிக்கும் ஒரு கெடு பலனில் சாதகமான நாளாக தான் போகும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசின்னா மீனராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சுப செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. உட் உறவினர்கள் கூட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ரெண்டு உறவினர்கள் கூட சந்தோஷமாக பேசி பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா எதிர்பாராத இடமாற்றம் கிடைக்கிறதுக்கும் வியாபாரத்தில் சின்ன மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சீராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா உங்களோட சுய முயற்சி மூலிமா முன்னேற்றம் தெரியுது. அதே மாதிரி உங்களோட செயல்களில் வெற்றி பெறத்துக்கு உங்களோட உறுதியான அணுகுமுறை உதவிகரமாக இருக்கும். உங்களோட இனிமையான வார்த்தைகள் நல்ல பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வளர்ச்சி நல்லாவே இருக்குது. சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இடமாற்றங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறதுனால நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான நாளாக தான் இருக்குது. கவலை இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் துணைக்கூட உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அன்பாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. துணையும் இன்றைக்கி மகிழ்ச்சியாக உங்கள் கூட அன்பாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. இனிமையாக நாளாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. புதுசாக சேமிக்கிற பழக்கம் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. அதனால் எதிர்காலத்தில் பொருளாதார பாதுகாப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கி நாள் முழுக்க இனிமையாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆக மொத்தம் மீனராசிக்கு ரெண்டு மூணு நாளுக்கு பிறகு இன்றைக்கி ஒரு சில சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி நாள் சாதகமாக அமையிறதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள். சரியாக இந்த நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியோட வக்கர பலன் வர்றதுக்கு இருக்குது. இது மூலிமா நல்ல ஒரு நமக்குள்ள ஒரு ஒரு லைவ் ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அமையும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த சேனலை கொஞ்சம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.